Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ Vijay வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. Vijay ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் பாட்டி ஒரு பக்கத்து ரொம்ப கவலையாக ஆதங்கத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே காவேரியால் தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துச்சுன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா கோவமாயி அழுது புலம்பி பேசிட்டு நீங்களாம் பேசிக்கிட்டு இருங்க, நான் ரூமில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாட்டி எந்திரிச்சு போகிறாங்க. Vijay தடுத்தாலும் இருந்தாலும் பாட்டி எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா குமரன் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்னால் தான் அந்த பிரச்சனைலாம் வந்துச்சுன்னு அவர் சைடும், அதுக்கப்புறம் நிவின், அதுக்கப்புறம் காவேரியும் பேச வராங்க. இப்போ Vijay வந்து நான் ரொம்ப சந்தோஷமான ஒரு மைண்டில் இருக்கேன், இந்த நேரத்தில் இது மாதிரிலாம் பேசாதீங்க, யாராலையும் எதுவும் கிடையாது, எல்லாம் நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி Vijay வந்து சமாதானப்படுத்துறாரு. இப்போ காவேரி கிளம்புற அந்த மைண்ட் செட்டில் பார்த்தோம்னா பாட்டிக்கிட்ட போய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்பயும் பார்த்தோம்னா பாட்டி காவேரி கிட்ட ரொம்பவுமே கோபமாகவும் ஆதங்கமாகவும் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா காவேரி நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பாட்டி நல்லபடியாக போயிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி அமுச்சு வச்சிடுறாங்க. இரு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் சொல்லல. ஆனால் காவேரி வந்து வீட்டுக்குள்ளே இருக்க அந்த ஊஞ்சல், பெட்டு, ரூமு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் Vijay கூட உட்காந்து பேசினது அந்த பழைய நினைவுகள்லாம் அப்படியே ரிமைண்ட் பண்ணி அப்படியே ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப ஒரு சோகமாக தான் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வராங்க. பார்த்தா மாடியில் அந்த பால் அந்த ஊஞ்சலில் பார்த்தோம்னா வெண்ணிலா உட்காந்துருக்காங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே இப்போ காவேரிக்கு இன்னுமே ரொம்பவுமே ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுது. இப்போ வெண்ணிலாட்ட வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ நீ சொன்ன மாதிரியே Vijay வந்து வெளியில் கொண்டு வந்தாச்சு, நீ சொன்ன மாதிரி Vijay விட்டு போயிடுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ வந்து அப்படியே யோசிக்கிறாங்க. அப்போ நீ இப்போ செஞ்சு கொடுத்த சத்தியம் பொய்யா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இல்லை, இனிமேல் Vijay வாழ்க்கையில் நான் இருக்க மாட்டேன், இனிமேல் Vijay kaveri இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வா உன்னை நான் வழி அனுப்பி வைக்கணும்ல அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவும் பார்த்தோம்னா கூடயே வராங்க. அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹாலில் எல்லாம் உட்காந்துருக்காங்க. சொல்லிட்டு இப்போ பார்த்தா காவேரி கிளம்புறாங்க. Vijay வந்து காவேரி கிட்ட பேசுறதுக்கு பக்கத்தில் வராங்க. ஆனால் காவேரி வந்து இல்லை நான் கிளம்பணும்னு சொல்கிறாங்க. இல்லை நான் இன்னைக்கு ஒரு நைட்டாவது நீங்கள் இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி Vijay ரொம்பவுமே காவேரியை கம்பல் பண்ணுறாங்க. இருந்தாலும் காவேரி முடியாது, கேப் வந்துருச்சு, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தா வெண்ணிலாவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் தாத்தா சொல்கிறாங்க, ரெண்டு மூணு நாளாக காவேரி கண் கூட தூங்கலப்பா, கொஞ்சம் கூட தூங்காமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, அதனால் போயிட்டு வரட்டும்பா அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க. அப்புறம் காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார் வந்ததுமே வெளியில் வந்தும் பார்த்தோம்னா Vijay காவேரி கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் காவேரி கையெல்லாம் உதறி விட்டுட்டு என்னை விடுங்க Vijay அப்படின்னு சொல்லிட்டு போய் காரில் உட்காந்துக்கிறாங்க. இதையும் பார்த்தோம்னா வெண்ணிலா பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா கா Vijayக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு காவேரி இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து வெண்ணிலாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.